எத்தனை எத்தனை கோடிகள், ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். எங்கிருந்து வருகிறது, எப்படி கிடைக்கிறது? பதில் சொல்ல வேண்டியவர்கள் சொல்லாமல் போகக்கூடாது. கேள்வி கேட்க வேண்டியவர்கள் கேட்காமல் விடக்கூடாது.
ஊடகத்தை இப்போ இப்போது பொதுவாக இந்த ஐந்து வருஷ இந்த ஐந்து வருட காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி பலவித பரிமாணங்களை வந்து எல்லாரும் பேசிட்டாங்க. நான் ஊடகத்தை பற்றி பேசுகிறேன், ரொம்ப சுருக்கமாக தான் பேச போகிறேன். ஏன்னா அதிகமாக பேசுகிறதுக்கு இல்லை, ஒரு மன்னிப்பு கேட்கும் தோணிகள் தான் பேச வேண்டும் ஊடகத்தை பற்றி பேசும்போது அப்படின்ற போது. இதில் என்னென்னா, எனக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எமர்ஜென்சி இந்த அம ஒரு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்ட போது நான் ஒரு பள்ளி மாணவன். அந்த நேரத்தில் இப்போ வந்து ஒரு அரசியல் குடும்பத்திலேருந்து வந்திருந்தேன். நான் வந்து ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்ததால் எனக்கு வந்து தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அப்போ வந்து ஒரு சென்சார்ஷிப்பெல்லாம் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, சென்சார்னா பத்திரிகை அலுவலகங்களில் சென்சார் அதிகாரிகள் வந்து உட்காந்துக்குவாங்க. அவங்க வந்து என்னென்ன நியூஸ் போடலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் வந்து பிளாங்க் பேப்பர் கூட போயிருக்கு, பேப்பராக அந்த மாதிரி. அப்போ வந்து அந்த எமர்ஜென்சி டைமில் வந்து முடிஞ்ச பிறகு பத்திரிகைகள் ஏன், ஊடகங்கள் ஏன் இப்படி நடந்து கொண்டன என்று ஒரு கேள்வி கேட்டபோது அப்புறம் இந்த விசி சுக்லா ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் அவர்களை குனியத்தான் சொன்னோம், அவர்களோ ஊர்ந்து சென்றார்கள் என்றார். இப்போ என்னென்ன நிலைமை அப்படின்னா, குனியெல்லாம் யாரும் சொல்ல வேண்டாம், ஆல்ரெடி காலை பிடிச்சிட்டு தான் உட்காந்துருக்காங்க கீழே பெரும்பாலான ஊடகங்கள். இது வந்து ஒரு அப்போ வந்து என்ன மாதிரி சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு வந்து சில விஷயங்களை பற்றி மட்டும் சொல்லிட்டு நான் முடி முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். நிறைய பேச வேண்டியிருக்கு. நான் முன்னாடியே பல கூட்டங்கள் சொல்கிற மாதிரி த பத்திரிகையாளர்கள் வந்து இரண்டு வகை உண்டு, இரண்டு பரம்பரைகள் உண்டு. ஒன்று நக்கீர பரம்பரை, இன்னொன்று வந்து தருமி பரம்பரை. நக்கீர பரம்பரை என்பது வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை எதிர்த்து நின்று போராடின பரம்பரை அது. அந்த பரம்பரை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த பரம்பரை இருந்தவர்கள் மிகவும் கம்மியாக இருக்குது. ஏன்னா நெற்றிக்கண் இப்போ திறப்பதில்லை, துப்பாக்கியின் கண் தான் திறக்கிறது சில நேரங்களில் நெற்றிக்கண். அதுக்கு தருமி பரம்பரை என்ன, அந்த மண்டபத்தில் எழுதி கொடுத்து அந்த யாரோ ஒருத்தர் மேலே இருந்து எழுதி கொடுத்து அதை அப்படியே சொல்கிறது. அதுதான் இரண்டு வகைகள் தான் இருக்கிறது இப்போ, இந்த தருமி பரம்பரை, நக்கீரன் பரம்பரைன்னு. அப்போ என்னென்ன என்ன மாதிரி சூழலில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது பத்திரிகைகள், நான் இப்போ வந்து முன்னாடியே எல்லாம் சொன்ன மாதிரி ஒரு அப்பீல் உங்களுக்கு என்னென்னா, உதயசூரியன், அருவாள் சுத்தியல், அருவாள் கதிர், கை, இந்த சின்னங்கள், பின்ன பானை மீது இந்த கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்கும் இந்த கட்சிகளுக்கு வாய் நான் வந்து வாக்களிங்கள் நேராகவே கேட்டுக்கிறேன். ஒரு பத்திரிகை ஆசிரியர் வந்து இப்படி வந்து நடுநிலை தவறலாமா அப்படின்னு கேட்பாங்க. முன்னாடியே எல்லாரும் பேசுகிற மாதிரி சுதந்திர போராட்ட காலத்தில் என்ன நடுநிலை இருந்திருக்க முடியும்? பிரிட்டிஷ் ஆட்சிக்கு இந்திய மக்களுக்கு எதிரான போராட்டத்தில் நடுநிலை என்பது என்னவாக இருந்திருக்க முடியும்? இப்போது மறுபடியும் ஒரு சுதந்திர போராட்டம் தான் நடக்கிறது. அதனால தான் நடுநிலை என்பது ஒரு போலித்தனம். நடுநிலை என்பது போலித்தனம். ஏன்னா ஏன்னா நான் வந்து இந்த ஜனநாயக விதிகளையும் இந்த சமத்துவத்தையும் செக்யூலரிசம் இந்த மாதிரி அடிப்படையான அடிப்படையான இந்த கட்டமைப்பையே உடைத்து கொண்டிருப்பவர்களுக்கு உடைப்பதை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டத்தின் நடுநிலை என்பது போலித்தனம் என்பதால் தான் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த அணியை வந்து வெற்றி பெற செய்யணும்னு. இது வந்து பெரிய விமர்சனம் வரலாம், அதில் எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. நானும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து பிஜேபி எதிர்ப்பை வந்து ஐந்து இந்த அளவுக்கு நான் செயல்பட்டதே இல்லை. தூக்கமின்றி கூட சில நேரம் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து பெரிய ஆபத்துக்கு வச்சிருக்கு, அது ஊடகத்திற்கு வச்சிருக்க வந்திருக்கும் அச்சுறுத்தல் பற்றி தான் கொஞ்சம் பேசலான் இருக்கேன் நான். இதில் முக்கியமான விஷயம், நாங்கள் சமீபத்தில் வந்து ஒரு ஒரு சிறப்பிதழ் கொண்டு வந்தோம். அது பேர் வந்து ஷேடோ ஆஃப் ஃபேசிசம், பாசிசத்தின் நிழல் அப்படின்னு சொல்லி ஒரு தொண்ணூறு பக்கங்கள். ஆக்சுவலாக தொண்ணூறு பக்கங்கள் பத்தில், அதுக்கு மேலே நிறைய எழுதணும். இருந்தாலும் தொண்ணூறு பக்கங்கள் நேரமின்மை இந்த காலத்தினால எல்லா வித எல்லா பொருளாதாரம் சமத்துவம் எல்லா எல்லா இவருடைய ஸ்கீம்ஸு எல்லாத்த பற்றியும் எழுதியிருக்கோம். அதே நேரம் பத்தில். அப்போ வந்து என்னாச்சுன்னா அந்த அதில் வந்து நான் எழுதியிருந்தேன் என்னென்னா, ஒரு சாதாரணமான ஒரு அடிப்படையான ஊடக செயல்பாடு கூட இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா பெரிய வீரத்தீர செயல் மாதிரி இருக்கிறது படுது. இந்த ஆக்ட் ஆஃப் பிரேவரி, உங்களுடைய அடிப்படை கடமையை செய்கிறதே பிரேவரி. இப்போ வந்து இந்த கூட்டத்தில் பேசுகிறது வந்து நம்ம ஓ நான் வந்து ஓட்டு போடணும்னு சொல்கிறது வந்து பிரேவரி இல்லை, இது வந்து இது சாதாரண கடமை அப்படின்னு சொல்லி. இப்போ என்னென்னா ஒரு ரீடர் வந்து எங்களுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காரு, இந்த இதழை கொண்டு வந்ததற்காக உங்களுக்கு வந்து பரமவீர சக்கரா கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் அதை ஏற்றுக்கொள்வேன். நான் பரம இந்த அரசாங்கம் கொடுத்தா எந்த அரசாங்கம் கொடுத்தாலும் சரி, ஏன்னா அந்த மாதிரி சூழல் தான் ஊடகம் இருக்கிறது என்று. அதனால வந்து பரமவீர சக்கராங்கிறது வந்து நான் வந்து பெருமை இந்த சூழலில் வந்து பெருமையை ஏற்றுக்கிறேன் நான். இதில் என்னென்னா இந்த ஊடகத்தின் பங்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே மோடி மோடியின் குஜராத்தி, இந்த குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லுவாங்க, அந்த மாடல் இப்போ எங்கன்னு தெரில. அவரே பேசுகிறது அது ஏதோ அழகி போட்டிக்கு ஏதாவது போயிருக்கான்னு தெரில. குஜராத் மாடல் இதை இப்போ எந்த மேடைகளை காணும், அரசியல் மேடைகளில் அந்த மாடலை காணோம். அப்போ அநேகமாக ஏதாவது உலக அழகி போட்டிக்கு ஏதாவது போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ என்னென்னா அந்த காலத்தில் வந்து இந்த மோடி என்ற இந்த குஜராத்தின் இந்த இரத்தக்கரை படிந்த ஒரு ஒரு ஆட்சியை, அந்த ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு தலைமையேற்று நடத்திய ஒரு மோடியை வந்து வெள்ளை அடித்து அவரை வந்து ஒரு வளர்ச்சி மனிதராக காமித்ததில் ஊடகத்தின் பங்கு பெரும் பங்கு. ஊடகங்கள் வந்து அந்த காலத்தில் கேள்வியே கேட்கவில்லை, அதுதான் உண்மை. அதாவது என்ன நடந்துச்சு, உண்மையிலே வளர்ச்சி நடந்திருக்கா உண்மையிலே அப்படிங்கிறது வந்து கேள்வி. என்ன வளர்ச்சி நடந்திருக்கிறது பல இப்போ வந்து பத்து வருடங்களுக்கு பிறகு நமக்கு தெரிகிறது. பட்டிதார் அஜிடேஷன் வருது, தலித்துகள் வந்து குஜரா குஜராத்தில் வந்து ஏறக்குறைய எல்லா கிராமங்களிலும் தலித்துக்கு எதிரான கொடு வன்முறைகள் கடு கொடுமை இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த அந்த காலத்துல இருந்திருக்கு. அதுதான் குஜராத் மாடல், உண்மையான மாடல். அப்போ என்னென்னா இது வந்து ஸோ குஜராத் மாடல் என்பதை கேள்வி கேட்காத ஒரு ஊடகம் தான் இருந்திருக்கு நம்ம குஜராத் மாடலுங்கிறது. அது என்னென்னா அது வந்து ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், என் நண்பர்கள் வந்து சில பேர் குஜராத் போயிருந்தாங்க. போயிருந்தப்போ மோடி ஆட்சி காலத்தில், மோடி ஆட்சி முடிஞ்ச பிறகு அந்த நேரத்தில் போனப்போ அவங்க வந்து சுற்றி பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. அப்போ போன உடனே ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஏதோ டீ கடைக்கு போயிருக்காங்க. போன உடனே இந்த குஜராத்தில் பெரிய வளர்ச்சியெல்லாம் ஏற்பட்டு டீ கடைக்கார்ட்ட கேட்டிருக்காங்க. அப்படின்னு உடனேயும் இல்லை சார் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்புறம் பேசலாம் அப்படின்னுக்காரு. சரி இவங்கெல்லாம் டூர்லாம் போயிட்டு திரும்ப வந்த உடனேயும் இவங்க வந்து கேட்டிருக்காங்க, இல்லை இவ்வளோ மோசமாக இருக்க நிலைமை அப்படின்னு நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அவன் நல்லா கேட்டிருக்கான். அவன் தான் மாடல் மாடல்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் எவனாவது வந்து பார்த்தீங்களாடா உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் ஊடகங்கள் இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்போ என்னென்னா, இது குஜராத் மாடல் என்பது முதல்ல வந்து இது ஒரு முதலாளி தான் சொல்கிறாரு. எந்த முதலாளின்னா டாட்டா. அவர் நானோக்காருக்கான ப்ராஜெக்ட் வந்து அங்கே வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து நிராகரிக்கப்பட்டு இங்கே வரும்போது டாட்டா தான் இங்கே வர்றாரு. டாட்டா வந்த உடனே அவர் வந்து அந்த வெள்ளையடிக்கும் வேலையை தொடங்கிருச்சு. இவர் வளர்ச்சி மனிதன், வளர்ச்சி மனிதன், வளர்ச்சி மனிதன் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அதை வந்து ஊடகங்களும் வந்து அதை வந்து அப்படியே அப்படியே எடுத்துக்கிச்சு. ஒரு பெரும்பாலான ஊடகங்கள், நான் வந்து ஒரு மதிக்கத்தக்க சில எப்பவுமே ஒரு எக்ஸப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ வந்து அதை பற்றி ஒரு அப்போ வந்து நான் எந்த மாதிரி சூழல்னு சொல்லும்போது, இந்த குஜராத் மாடல் என்பதை அந்த காலத்திலேயே கேள்வி கேட்டவர் பிரஃபுல் பித்வா என்று எங்களுடைய ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் வந்து தொடர்ந்து காலம் எழுதுவார். அவர் பிரஃபுல் பித்வா அந்த காலத்திலேருந்தே எழுதிக்கிட்டு இருக்காரு. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பிரஃபுல் பித்வா என்று எழுதி வந்தவர் வந்து இப்போ வந்து சமீபத்தில் ஒரு நாலு வருடங்களுக்கு முன்பு வந்து ஐரோப்பா போயிருந்த டூ டூர் போயிருக்கும்போது அவர் வந்து ஒரு சாப்பிடும்போது ஒருத்தர் தொண்டையில் வந்து ஏதோ ஒரு முள் சிக்கி ஏதோ வந்து அவர் வந்து இறந்துட்டார் உடனே. இப்போ தான் சமீபத்தில் என்னுடைய நண்பர் வேறு. அந்த நேரத்தில் வந்து ஒரு இந்த இந்த ஊடகத்தில் இந்த சோசியல் மீடியாவில் வந்து இந்த மோடிக்கு எதிராக எழுதின அவருக்காக வந்து அவரை எதிர்த்து என்ன மாதிரி கமெண்ட் வந்துச்சுன்னா, அவன் பார்த்தீங்கன்னா கடைசி நாய் மாதிரி செத்தான். இப்படி வந்து சோசியல் மீடியாவில் எழுதுனது. இப்படி எழுதியவர் யாருன்னா குஜராத்தில் இருந்த பெரிய பிஸ்னஸ்மேன் ஒருத்தர் எழுதுறாரு. அந்த பிஸ்னஸ்மேனை யார் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நம்ம தேர்ந்தெடுத்து ஃபாலோ பண்ணுறது தான். ட்விட்டரில் மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி ஃபாலோ செய்யும் ஒருத்தர் வந்து இப்படி பண்ணுறாரு. அப்போ என்ன நினைக்கிறேன்னா, ஊடகத்தில் எழுதுபவர்கள் அப்படிங்கிறது எந்தவித வன்மத்துடன் அவர்கள் பார்க்கிறார்கள் அப்படின்னு பார்க்கறது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த தாக்குதல் என்பது வந்து அரசாங்கத்தினிடம் போதோ இந்த சங்கிகள் என்று நாம் அடிக்கடி கூறும் இவர்கள் வந்து அங்கே மட்டும் வர்றதில்லை. இது வந்து இப்போ என்ன நடக்குதுன்னா, இதெல்லாம் வெளியிருந்த வெளியிலிருந்து வரும் த்ரெட் இதெல்லாம். அதாவது என்னென்னா வெளியிருந்து வருது. ஆனால் ஊடகத்தில் என்ன நடக்குதுன்னா, உள்ளுக்குள்ளேயே எங்களுக்கு வந்து ஒரு த்ரெட் வந்துட்டு இருக்கு. அதாவது ஊடக நிறுவனங்களே நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடியே காலை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஊடக நிறுவனங்களே வந்து உள்ளுக்குள்ள த்ரெட் ஆகுது. இப்போ ச நக்கீரன் கேள்வி கேட்டார்னா முன்னாடி வந்து சிவபெருமான் கோச்சிக்கிட்டா அப்புறம் நம்ம கூட இருக்கிற சங்கத்தில் இருக்கவங்களே நம்மளை அடிச்சா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி தான் நடக்குது. அப்போ என்னென்னா ஊடகத்தின் சுதந்திரம் என்பது குறையுது. அப்போது சில சில குரல்கள் தான் இப்போ கேட்டுக்கொண்டு ஒரு அதுக்கு இன்னொரு இந்த எப்படிப்பட்ட த்ரெட் வரும்போது ரவீஷ்குமார் இவர் வந்து என்டிடிவியோட ஒரு ஆங்கில ஒரு இதில் ஒரு இது இருக்குது, சேனல் இருக்குது. அதில் வந்து மிக அருமையான ப ப்ரோக்ராம் நடத்துகிறார் அவர். ரவீஷ்குமார் மேலே வந்து பெரிய தாக்குதல் நடக்குது. இது என்னன்னா இப்போது அரசாங்கத்திலிருந்து ஒரு சைடில் தாக்குதல், இன்னொரு சைடில் ட்ரோல்கள் என்று செல்லும். இந்த ட்ரோல்னு சொல்கிறோம்ல, இந்த சோசியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த காவிகள் வந்து நம்மளை வந்து தொடர்ந்து திட்டம் போட்டு வந்து தாக்குறது, இந்த ட்ரோல் பண்ணுறதுங்கிறது. அந்த ரவீஷ்குமாருக்கு மேலே அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு தாக்குதல் மட்டும் இல்லாமல் அவருடைய பத்தான்கோட் பற்றி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாரு. அந்த ப்ரோக்ராம் வந்து இந்தியாவின் பாதுகாப்பையே குலைத்து விட்டது, இதை வந்து செக்யூரிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி என்டிடிவி சேனலை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவை இந்த அரசாங்கம் போட்டது. அப்போது இது பலமுனை தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பர்காதத் பர்காதத் வந்து இவன் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான சில கருத்துக்களை சொன்னதுனால இன்று இங்கு இருக்கும், நான் பேரை சொல்ல விரும்பவில்லை, ஒரு ஊடக நிறுவ ஊடக செயல்பாட்டாளர்களை பயிற்றுவிக்கும் நிறுவனத்தில் இருக்கும் ஒரு மதிப்புமிக்க ஒருத்தர் வந்து அவரை வந்து ஏறக்குறைய ஒரு வேசி மகள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார் பர்காதத்தை. அது ரொம்ப சாதாரணம், இது ரொம்ப சாதாரணம். நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் போனீங்கன்னா அவ்வளோ பெரிய அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி நேரடி தாக்குதல் வந்து அரசாங்க சைட்லேருந்து ஒன்று வருது, ட்ரோலில் வந்து. இந்த நேரத்தில் என்னென்னா அந்த என்டிடிவிங்கிற நிறுவனம் வந்து அவர்கள் பக்கத்தில் நிற்கிது, அவர்கள் பக்கத்தில் நின்று அவர்களை பாதுகாத்து. அந்த நிறுவன பாதுகாப்பு என்பது இப்போ குறைந்து கொண்டு வருது. அது சொல்கிறதுக்குன்னா இந்த உதாரணங்களை நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான நிறுவனம் பாதுகாக்காத ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. பாபி கோஷ்னு ஒருத்தர் இருக்கார் ஹிந்துஸ்தான் டைம்ஸில். அவர் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சைட் தொடங்குறாரு அந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையிலே. அதில் என்ன ஹேட் ட்ராக்கருங்கிறார். ஹேட் ட்ராக்கருங்கிறது என்னென்னா இந்த வெறுப்பு அரசியலை வந்து எங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பதிவு பண்ணுறதுக்கான ஒரு இது. ஆனால் மேலிடத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக அந்த ஹேட் ட்ராக்கர் என்ப அந்த பாபி கோஷ் வந்து வேலையை இழக்கிறார். இது வந்து பல நிறுவனங்களில் பல பத்திரிகையாளர்கள் வந்து சந்திக்கும் பிரச்சனைகள் தான். இது வந்து பலவித காரணங்கள் சொல்லி தான் வெளியே அனுப்புகிறாங்க. அதுக்கு நேர்மாற இன்னொரு சைடில் நம்ம இது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நக்கீர பரம்பரையில் வரும் பத்திரிகையாளர்கள் இவர்களுக்கு வந்து அந்த அதே சைடு தருமி பரம்பரைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருன்னு சொல்லவே வேண்டாம். உடனே ஒரு ஞாபகம் வரும், ஒரு ரிப்பப்ளிக் டிவின்னு ஒன்று இருக்குது, அர்ணாப் கோஸ்வாமி, அப்புறம் வந்து டைம்ஸ் now, இந்த மாதிரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒப்பீனியன் போல் ஒப்பீனியன் போல்னா அப்படி கள நிலவரத்திற்கு நேர்மாறாகனு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழல் தான் ஊடக சுதந்திரம் என்பது மிகவும் மோசமான ஒரு நிலையில் தான் இருக்குது. அதனால தான் வந்து இது ஓப்பனான ஒரு அப்பீல் பண்ணுறதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தது வந்து நான் இப்படி சொல்கிறதுக்கு ஒரு காரணம் அதுதான். அப்போது இப்போ வந்து நான் ஏன் வந்து இப்படி ஒரு ஓப்பன் நிலைப்பாடு எடுக்கணும்னா, இப்போ வந்து ஊடக சுதந்திரத்துக்கான போராட்டத்தை நீங்கள் வந்து மற்ற சுதந்திரத்திற்கான போராட்டத்திலிருந்து பிரிக்க முடியாது. இந்த சிவில் சொசைட்டியின் போராட்டத்திலிருந்து பிரிக்க முடியாது. இந்த இங்கே இருக்கும் விவசாய தொழிலாளரும் விவசாயிகளும் இங்கே இருக்கும் தலித்துகளும் சம சமூக நீதிக்கான போராட்டம், இந்த போராட்டங்களோடெல்லாம் தொடர்பு படுத்தி தான் ஊடக சுதந்திரத்தின் போராட்டம் இருக்குது. ஏனென்றால் ஊடக நிறுவனங்களே இப்போது வந்து பெரிய ஊடக சுதந்திரத்திற்கு வந்து மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்கிறது. அதுக்கு வந்து நான் தான் முன்னாடி சொல்ல ஒரு இடத்துல கூட பேசுகிறேன், நான் முதலாளித்துவ ஊடகம்னு சொல்லிட்டு இருப்போம். இப்போ வந்து முதலாளிகளின் ஊடகமாக இருக்குது. இந்த முதலாளிகள் யார் பக்கமாக இருக்கோ அந்த பக்கம் தான் அது வந்து அது இருக்க போகுதுங்கிறது எல்லா ஊடகவியலாளருக்கும் தெரியும். இருக்கிற அந்த ஸ்பேஸ் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தை நாமே உருவாக்கி கொள்கிறோம் நம்ம திறமையினால். முடிந்த வரைக்கும் அங்கேருந்து நம்ம வந்து நம்ம வந்து பல விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது எத்தனை நாள் இருக்கும் என்பது வந்து சம் புற சூழலை பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் இந்த போராட்டத்தில் இதுக்கான போகிற ஒரு போராட்டத்துக்கான ஒரு களமாக தான் இந்த சபையை நான் பார்க்குறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கும் அது ஒரு முக்கியமான காரணம். இந்த போராட்டம் இப்போது முடிய போவதில்லை. தேர்தலில் வெற்றி தோல்விக்கு பிறகும் தொடரப்போகும் ஒரு போராட்டம் இது. நீண்டகால போராட்டம். இதில் நாம் தொடர்ந்து பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன் உரை.